Hi hello guys, welcome back to our Dindigul Rusi. இன்றைக்கி நம்ம Dindigul Rusiயில் ஒரு சூப்பரான டேஸ்டியான மஞ்சள் பூசணி பால் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு தேவையான பொருளும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட உங்கள் தாராள மனசுக்கு ஏற்ற போல் முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க. முந்திரியை நல்லா பொன்னிறம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா முந்திரி பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு திருவின மஞ்சள் பூசணியை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூசணியை நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் பூசணி சீக்கிரமாக வந்து வெந்துருங்க. இது வேக வேக நமக்கு இந்த திருவின அடையாளமே தெரியாது, நல்ல மாவு போல் ஆகிடும். பாருங்கள், நல்லா இப்போ பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் குங்குமப்பூ வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூசணியில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அந்த தண்ணி நல்லா பிரிஞ்சு சுன்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம திருவினா அடையாளமே தெரியாது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 100 ml பால் தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டுன அப்புறம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை காய்ச்சின பாலாக இருந்தாலும், காய்த்த பால் இல்லை காய வைக்காத பால் எதுவாக இருந்தாலும் ஒரு 100 ml அரை கிலோ பூசணிக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாலையும் வந்து நல்லா வந்து சுண்டி வரணும். கலர்லாம் பால் சேர்க்கறதுனால சேஞ்ச் ஆகாது. நம்ம கலருக்காக அந்த ஃப்ளேவருக்காகவும் குங்குமப்பூ வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதி வருது. கொஞ்சம் முக்காவாசி பதத்துக்கு இந்த பால் சுண்டுன அப்புறமா வந்து சேம் அளவுக்கு ஒரு 100லேருந்து 180 கிராம் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாமா அப்படின்லாம் கேள்வி சில பேர் கேட்பீங்க. உங்களுக்கு எந்த சர்க்கரை பிடிக்குதோ சேர்த்துக்கலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரை தான் டேஸ்ட் வந்து குடிக்கும். நம்ம நினைக்கிற எதிர்பார்க்கக்கூடிய சுவை வந்து நமக்கு கொடுக்கும். நல்ல சர்க்கரை சேர்த்தும் தண்ணி விடுங்க. அந்த தண்ணியெல்லாம் சுண்டுன அப்புறமா நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை வந்து சேர்த்துக்கிறோம். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு Contestant milk வந்து சேர்த்துக்கலாம். இது இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா சுவை வந்து கொடுக்கும். இப்போ இது கூடவே வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கிளற ஆரம்பிக்கலாம். நம்ம ஆல்ரெடி பூசணியில் இருந்த தண்ணி, சர்க்கரையில் பிரிந்து வந்த தண்ணி எல்லாம் சுண்டி வந்துடும். அதுக்கப்புறமா தான் நெய் சேர்க்குறோம். நெய்யிலே இப்போ நாம் இந்த அல்வாவை கிண்ட போகிறோங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் லாஸ்ட்டில் சேர்த்தாதான் நமக்கு ஒரு நல்ல அரோமா ஃப்ளேவர் வந்து கிடைக்குங்க. நல்ல சுவையாக மணமாக இருக்கணும்னா லாஸ்ட்டாக எப்பயுமே எந்த ஒரு ஸ்வீட் செஞ்சாலும் ஏலக்காவை சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், இந்த நெய்யை ஊற்றுனது அந்த அப்படியே நல்லா சுருண்டு திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சா கொஞ்சம் நமக்கு அந்த திக்கான கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கிடச்சிரும். இதை வேறு ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பார்க்கும்போதே சும்மா சூப்பராக இருக்கா? நம்ம நினச்ச மாதிரியான சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிலையும் ஒரு நேச்சுரலான கலர்ஃபுல்லான ஸ்வீட்டும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த Manjal Pusani Alva நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகி வந்துருச்சு. அதுக்கு மேலே நம்ம பாதாம் முந்திரியை வந்துட்டு பிஸ்தாவையும் அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி இதுக்கு மேலே தேவைப்பட்டால் கண்டஸ்டன்ட் மில்க் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்து உங்கள் வீட்டில் இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, ருசியோ ருசி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். See you next video. Bye.